வணக்கம் மக்களே. பல நாள் வன்மத்தை rohit sharma வெளிப்படுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஹெட் அவுட் ஆனதும் rohit sharma என்ன பண்ணாரு, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு champions trophy தொடரானது பரபரப்பான இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய தொடர்ல இந்தியா, பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து, வங்கதேசம் மற்றும் ஆப்கானிஸ்தான் எட்டு அணிகள் கோப்பைக்காக பல பரீட்சை நடத்தினாங்க. தொடர் முழுக்க சிறப்பா விளையாடின இந்தியா, தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெற்று அசத்திருக்காங்க. இந்த நிலையில முதல் அரையிறுதி போட்டியில இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் துபாயில விளையாடிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு நாள் உலகக்கோப்பை மோதலுக்கு அப்புறமா இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மிகப்பெரிய போட்டியில மோதிட்டு இருக்காங்க. பரபரப்பா தொடங்கின போட்டியில இந்திய கேப்டன் rohit sharma பதினோராவது முறையா டாஸ் இழந்தாரு. ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு நாள் உலக கோப்பையில டாஸ் இழந்த இந்திய அணி தொடர்ச்சியா பதினாலாவது முறையா இன்னும் டாஸ் வெல்லாம இழந்திருக்காங்க. இது பதினாறாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு டாஸ்ல ஒரு முறை நடக்கிற நிகழ்வு அப்படின்னு ரசிகர்கள் பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தொடங்கின போட்டியில இருபத்தி ஓரு வயதுல சாம்பியன்ஸ் டிராபில அறிமுகம் பெற்ற ஆஸ்திரேலிய வீரர் கூப்பர் கானலி முகமது ஷமியோட பந்துல டக் அவுட் ஆகி வெளியேறினாரு. அதை தொடர்ந்து அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்திய டிராவிஸ் ஹெட் அஞ்சு பவுண்டரிகள் ரெண்டு சிக்சர்கள் அப்படின்னு துவம்சம் பண்ணி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. இவரோட விக்கெட்டை வீழ்த்த மற்ற பவுலர்கள் கடினப்பட்ட நிலையில வருண் சக்கரவர்த்தியோட கைகள்ல rohit sharma பந்த கொடுக்க அச்சுறுத்திய டிராவிஸ் ஹெட்ட முதல் பந்திலேயே வெளியேற்றி கலக்கிட்டாரு வருண் சக்கரவர்த்தி. அதை தொடர்ந்து ஸ்டீவ் ஸ்மித் மற்றும் லபுஷன் ரெண்டு பேரும் நிதானமான ஆட்டத்தை விளையாடினாங்க. இருந்தாலுமே லபுஷன் இருபத்தி ஒன்பது ரன்கள்ல ஜடேஜா கிட்ட தன்னுடைய விக்கெட்டை பறி கொடுத்தாரு. தொடர்ந்து சிறப்பா விளையாடின ஸ்மித் அரை சதம் கடந்தாரு. நாற்பத்தி ஒன்னு புள்ளி மூணு ஓவரோட முடிவுல ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்திருக்காங்க ஆஸ்திரேலியா அணி. கேப்டன் ஸ்மித் எழுபத்தி மூணு ரன்கள்ல ஷமி ஓவர்ல போல்ட் ஆகி வெளியே போனாரு. இப்போ இதுல முக்கியமான விக்கெட்டா ஹெட்டோட விக்கெட் பார்க்கப்பட்டுச்சு. ஹெட்டோட விக்கெட்டை கைப்பற்றின உடனே மொத்த இந்திய அணியுமே ரொம்ப அக்ரஸிவா செலிப்ரேட் பண்ணிருப்பாங்க. rohit sharma, virat kohli, கம்பீர்னு கிரவுண்ட்ல இருந்த ரசிகர்கள் முதற்கொண்டு சந்தோஷ தாண்டவம் ஆடுனுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சமயம் தான் ஹெட் போகும்போது ரோஹித் அவர் முகத்துக்கு முன்னாடியே கையை நீட்டி கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சைகை செஞ்சிருப்பாரு. எத்தனை நாள் வன்மமோ தெரியல, இன்னைக்குதான் வெளி வந்திருக்கு. ஆஸ்திரேலியா அணி ஆட்டத்தோட முதல் ஒன்பது ஓவர்கள்ல ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்த நிலையில அடுத்த நாலு ஓவர்ல அந்த அணி பதினாலு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. அதாவது பதிமூணு ஓவர்களோட முடிவுல ஆஸ்திரேலியா எழுபத்தி ரெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட்டை விரைவா ஆஸ்திரேலியா இழந்ததுக்கு அப்புறம் தன்னோட எக்ஸ்தல பக்கத்துல பதிவிட்டு இருக்கக்கூடிய மைக்கேல் வாகன் அவரோட பதிவுல என்ன பதிவிட்டு இருக்காரு அப்படின்னா, தற்போதைய நிலையில இந்திய அணி விருப்ப அணியாவே இருக்கு. இருநூத்தி அறுபது ரன்களுக்கு மேல அடிக்கல அப்படின்னா ஆஸ்திரேலியா அணியால இந்தியா மேல அழுத்தம் போட முடியாது அப்படின்னு சொல்லிருக்காரு. நன்றி, வணக்கம்.